நீட் வினாத்தாள் கசிந்ததை உச்சநீதிமன்றத்தில் தேசிய தேர்வு முகமை ஒப்புக்கொண்டுள்ளதை அடுத்து தேர்தல் நேர்மையாக நடைபெறவில்லை என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அதிருப்தி தெரிவித்திருக்கிறார்.
வினாத்தாள் கசிவு உள்ளிட்ட நீட் தேர்வு முறைகேடுகள் தொடர்பான வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வில் விசாரணைக்கு வந்தன. தேசிய தேர்வு முகமை சார்பில் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா ஆஜரானார். அப்போது மனுதாரர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஒட்டுமொத்தமாக நீட் தேர்வு முடிவுகளையே ரத்து செய்ய வேண்டும் என வாதிட்டார். இந்த வழக்கில் தொடர்புடைய குற்றவாளி கும்பலை பீகார் காவல்துறை கண்டறிந்துள்ளதாகவும் 67 பேர் முழு மதிப்பெண்கள் பெற்றிருப்பது சாத்தியமில்லை எனவும் வாதிடப்பட்டது. இதனை கேட்ட தலைமை நீதிபதி சந்திரசூட் கருணை மதிப்பெண்களால் பலனடைந்தவர்கள் எத்தனை பேர் என கேள்வி எழுப்பியதோடு நீட் தேர்வு வினாத்தாள் கசிந்ததை ஒப்புக்கொள்கிறீர்களா என வினவினார். அதற்கு தேசிய தேர்வு முகமை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஒரு இடத்தில் மட்டும் நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு தொடர்பாக மாணவர்கள் மற்றும் பிறர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும் அவர்களது மதிப்பெண்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் விளக்கம் அளித்தார். அப்போது நீட் முறைகேடுகள் காரணமாக பலனடைந்தவர்களை முழுமையாக கண்டறிய முடியவில்லை என்பதால் நீட் தேர்வை ரத்து செய்து மீண்டும் மறுதேர்வு நடத்த வேண்டும் என மனுதாரர்கள் தரப்பில் வாதிடப்பட்டது. மேலும் நீட் தேர்வு வினாத்தாள்கள் செல்போன்களில் கசிந்ததற்கான ஆதாரங்கள் உள்ளதாகவும் குற்றஞ்சாட்டப்பட்டது. இதனை கேட்ட நீதிபதி வினாத்தாள்கள் எப்பொழுது தேர்வு மையங்களுக்கு அனுப்பப்பட்டது, எப்படி அனுப்பப்பட்டது ஆகிய விவரங்களை தெரிவிக்க வேண்டும் என தேசிய தேர்வு முகமைக்கு உத்தரவிட்டார். லட்சக்கணக்கான மாணவர்களின் வாழ்க்கை இதில் உள்ளது என்றும் பெரும்பாலான மாணவர்கள் உண்மையாக கடின உழைப்பால் தேர்வு எழுதியுள்ளனர் என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். நீட் தேர்வில் புனிதத்தன்மை பாதிக்கப்பட்டிருந்தால் மறு தேர்வு நடத்தப்பட வேண்டுமென கூறிய நீதிபதி சந்திரசூட் சமூக ஊடகங்கள் வழியாக வினாத்தாள் கசிந்திருந்தால் அது பெருமளவுக்கு மாணவர்களை சென்று சேர்ந்திருக்கும் என்று தெரிவித்தார். வினாத்தாள் கசிவு என்பது நிரூபணமாகியுள்ளதை தேசிய தேர்வு முகமை ஒப்புக்கொண்டாக வேண்டும் என்று கூறிய நீதிபதி கசிந்த வினாத்தாள் எந்த அளவுக்கு பரவலாக மாணவர்களை சென்றடைந்துள்ளது என்பதை கண்டறிவது முக்கியம் என்றார். வினாத்தாள் கசிவால் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் எத்தனை மாணவர்களின் முடிவுகள் நிறுத்தி வைக்கப்பட்டன, அவர்கள் ஒரே மாநிலத்தைச் சேர்ந்தவர்களா, வெவ்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தவர்களா, வினாத்தாள் கசிவால் பயனடைந்த மாணவர்கள் யார் யார் என்பதை கண்டறியப்பட்டதா என அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்பினர். வினாத்தாள் கசிவின் மூலத்தை கண்டறிவது அவசியம் என கூறிய தலைமை நீதிபதி சந்திரசூட் நீட் தேர்வின் ஒட்டுமொத்த முடிவுகளை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க தேசிய தேர்வு முகமைக்கு உத்தரவிட்டார். வினாத்தாள் கசிவு உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து தேசிய தேர்வு முகமை மத்திய அரசு மற்றும் சிபிஐ வரும் 10ஆம் தேதிக்குள் கூடுதல் தரவுகளை சமர்ப்பிக்க வேண்டும் என உத்தரவிட்டார். மேலும் இந்த முறைகேடு விவகாரத்தில் பயனடைந்தவர்கள் மற்றும் தவறிழைத்தவர்கள் கண்டறியப்பட்டால் 23 லட்சம் மாணவர்களுக்கு மறு தேர்வு நடத்த தேவையில்லை என்றும், ஒருவேளை கண்டறிய இயலவில்லை என்றால் நிச்சயமாக மறு தேர்வு நடத்த வேண்டும் என்றும் தலைமை நீதிபதி சந்திரசூட் உறுதிபட தெரிவித்தார்.
சென்னை மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தூர் அதிரடியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் ஏன் மாற்றப்பட்டார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது.
Chennai பெரம்பூரில் கடந்த 5ஆம் தேதி இரவு பகுஜன் சமாஜ் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை தொடர்பாக காவல்துறை மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இந்த நிலையில் சென்னை மாநகர காவல் ஆணையாளர் சந்தீப் ராய் ரத்தோரை பணியிட மாற்றம் செய்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளார். அவருக்கு பதிலாக சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக இருந்த அருண் சென்னை மாநகர காவல் ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதேபோன்று தலைமையக கூடுதல் டிஜிபி டேவிட்சன் தேவாசிர்தம் சட்ட ஒழுங்கு கூடுதல் ஆணையராக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். சந்தீப் ராய் ரத்தோர் அதிக முக்கியத்துவம் இல்லாத காவலர் பயிற்சி பள்ளிக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த நிலையில் ரத்தோர் மாற்றப்பட்டது தொடர்பாக பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன. சென்னை மாநகர காவல் ஆணையராக இருந்த சங்கர் ஜிவால் டிஜிபியாக பதவி உயர்வு பெற்ற நிலையில் சந்தீப் ராய் ரத்தோர் மாநகர ஆணையாளராக நியமிக்கப்பட்டிருந்தார். ரத்தோர் பதவியேற்ற பிறகு ரவுடி ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டார். இந்த கொலையில் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு தொடர்பு உள்ளதாக கூறப்பட்ட நிலையில் அவரிடம் காவல்துறை எந்த விசாரணையும் நடத்தவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் ஆற்காடு சுரேஷின் கொலைக்கு பழிக்கு பழியாக ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டார். சென்னையில் ஒவ்வொரு காவல் உதவி ஆணையர் அலுவலகத்திலும் தலா 2 உளவு பிரிவு காவலர்கள் இருந்தபோதும் அவர்கள் அளித்த எச்சரிக்கை மீது ரத்தோர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிகிறது. மேலும் பெரம்பூரில் கடந்த 5ஆம் தேதி ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு உடனடியாக சந்தீப் ராய் ரத்தோர் செல்லவில்லை என்றும் பொய் குற்றவாளிகளை கைது செய்துவிட்டதாக அரசியல் கட்சித் தலைவர்கள் குற்றம் சாட்டிய நிலையில் உடனடியாக செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் அளிக்கவில்லை எனவும் கூறப்படுகிறது. டிஜிபி அறிவுறுத்திய பின்பே சந்தீப் ராய் ரத்தோர் செய்தியாளர்களை சந்தித்ததாக தெரிகிறது. அப்போதும் உளவுத்துறை எந்த எச்சரிக்கையும் விடுக்கவில்லை என செய்தியாளர் சந்திப்பில் சந்தீப் ராய் ரத்தோர் கூறியது ஆட்சியாளர்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியதாக தெரிகிறது. இவை தவிர மத்திய அரசின் புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு தமிழ்நாடு அரசு எதிர்ப்பு தெரிவித்த நிலையிலும் சந்தீப் ராய் ரத்தோர் அதற்கு ஆதரவாக கருத்து தெரிவித்திருந்தார். மேலும் காவல் ஆய்வாளர் பணியிட மாற்ற குளறுபடி, குறைதீர்ப்பு மனுக்கள் பெறுவதில் அலட்சியம் உள்ளிட்ட பல புகார்களும் அவர் மீது எழுந்தன. இச்சூழ்நிலையில் மூத்த அமைச்சர்கள், அதிகாரிகள் யாரிடமும் ஆலோசிக்காமல் சந்தீப் ராய் ரத்தோரை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பணியிட மாற்றம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ரவுடிகள் மொழியிலேயே பதிலடி கொடுக்கப்படும் என சென்னை மாநகர காவல் ஆணையராக புதிதாக பொறுப்பேற்றுள்ள அருண் தெரிவித்திருக்கிறார்.
Wait. I want silence. சரியா? சட்டம் ஒழுங்கை மெயின்டைன் பண்ணணும். அடுத்து குற்றங்களை தடுக்கணும், நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும், ரவுடிகளை ஒடுக்கணும், ரவுடிகளுக்கு அவங்களுக்கு புரியுற மாதிரி வகையில சொல்லிக் கொடுக்கணும்.
இதுதான் சென்னை மாநகர புதிய காவல் ஆணையரின் முதல் பேட்டி. சென்னை மாநகர காவல் ஆணையராக இருந்த சந்தீப் ராய் ரத்தோர் மாற்றப்பட்ட நிலையில் புதிய ஆணையராக நியமிக்கப்பட்ட சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி அருண் உடனடியாக பொறுப்பேற்றுக் கொண்டார்.
அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ரவுடிகளுக்கு அவர்களது மொழியிலேயே பதிலளிக்கப்படும் என்றார்.
குற்றங்களை தடுக்கணும், நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும், ரவுடிசத்தை கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு தான் முன்னுரிமை பண்ணுவாங்க. போலீசிங், ப்ரொஃபஷனல் போலீசிங் பண்ணாலே போதும். போலீஸ் அதிகாரிகளும் சரி, காவல் அதிகாரிகளும் ஆளுநர்களும் அவங்களோட பொறுப்பை உணர்ந்து பண்ணக்கூடிய ப்ரொஃபஷனல் போலீஸ்மாங்க. அதை ரெகுலராக பண்ணாலே எல்லா குற்றங்களும் குறையும். அதை பண்ணுறதுக்குள்ள ஏற்பாடுகள் பண்ணுவாங்க. ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ அந்த லாங்குவேஜில் நம்ம சொல்லிக் கொடுக்கணும்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக தற்பொழுது ஏதும் கூற விரும்பவில்லை என்ற அருண், உளவுத்துறை தகவல்கள் மீது நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலேயே இன்டெலிஜென்ஸ் வந்து அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் வந்து காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை
இல்லை, அது எனக்கு தெரியல, அதை நான் செக் பண்ணணும். நான் இப்போ தானே கமிஷனர் பொறுப்பேற்றிருக்கிறேன், பார்க்குறேன். அப்படி ஏதாவது இருந்ததுன்னா நடவடிக்கை எடுக்கலைன்னா எடுக்காத அதிகாரி மேல் நடவடிக்கை எடுக்கணும்.
தொடர்ந்து பேசிய அவர், காவல்துறையில் நடைபெறும் கட்ட பஞ்சாயத்துக்கள் தடுக்கப்படும் என்றார்.
அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய கரப்ஷனல் ஆக்டிவிட்டீஸு, கனைவன்ஸு, கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது என்னுடைய முன்னுரிமையாக இருக்கும்.
அருணுக்கு சென்னை ஒன்றும் புதிதல்ல. துணை ஆணையர், கூடுதல் ஆணையர் என பல்வேறு பொறுப்புகளில் அவர் பணியாற்றியுள்ளார். 1998ஆம் ஆண்டு பேட்ச் IPS அதிகாரியான அருண் சென்னையில் BE mechanical பட்டப்படிப்பு மற்றும் உஸ்மானியா பல்கலைக்கழகத்தில் காவல்துறை மேலாண்மை பட்டயப்படிப்பு முடித்துள்ளார். IPS குடி ஆகிய இடங்களில் உதவி காவல் கண்காணிப்பாளராகவும், கரூர், கன்னியாகுமரி மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் காவல் கண்காணிப்பாளராகவும் அருண் பணியாற்றினார். பின்னர் சென்னை அண்ணாநகர் மற்றும் பரங்கிமலையில் துணை ஆணையராகவும் CBCID காவல் கண்காணிப்பாளராகவும் பணிபுரிந்தார். 2012ஆம் ஆண்டு காவல்துறை துணைத் தலைவராக பதவி உயர்வு பெற்ற அருண் திருச்சி சரக காவல் துணைத் தலைவராகவும், சென்னை வடக்கு மண்டலத்தின் போக்குவரத்து இணை ஆணையராகவும், தெற்கு மண்டலத்தின் சட்டம் ஒழுங்கு இணை ஆணையராகவும் பணியாற்றினார். பின்னர் 2016ஆம் ஆண்டு ஐஜியாக பதவி உயர்வு பெற்றதும் திருச்சி மாநகர காவல் ஆணையராகவும் சென்னை பெருநகர போக்குவரத்து கூடுதல் ஆணையராகவும் பணியாற்றினார். 2021ஆம் ஆண்டு இரண்டாவது முறையாக திருச்சி மாநகர காவல் ஆணையராக அருண் நியமிக்கப்பட்டார். 2022ஆம் ஆண்டு கூடுதல் டிஜிபியாக பதவி உயர்வு பெற்ற அருண் தமிழ்நாடு குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வு பிரிவு மற்றும் ஆவடி மாநகர காவல் ஆணையராகவும் பொறுப்பு வகித்தார். இந்நிலையில் கடந்த ஜூன் மாதம் சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக பொறுப்பேற்ற அருண் தற்பொழுது 110வது சென்னை மாநகர காவல் ஆணையராக பொறுப்பேற்றுள்ளார்.